அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan.
உங்கள் ஷோபா.
ஸோ அனைவருக்கும் இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள்.
ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்குமே.
ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஸோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக வந்து நீங்கள் எல்லாருமே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எப்பவும் போல் இல்லாத வருஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருக்கணும்.
ஏன்னா இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து நமக்கு வந்து சாலிட் டைம் வந்து நமக்கு இருக்கு. நம்மளுடைய கனவை வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு சாலிடாக வந்து நமக்கு எத்தனை மாதம் இருக்குன்னா பன்னெண்டு மாதம் முழுசாக நமக்கு இருக்குது. எக்ஸாம் வந்து டிசம்பர் டுவெண்ட்டி தான், ஓகேங்களா? குரூப் ஃபோர் எழுதுறக்கூடிய அவங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதுக்கப்புறமா அதாவது நீங்கள் குரூப் ஒன் படிக்கிறதா இருந்தாலும் சரி, குரூப் டூ எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த ஆகஸ்ட் மாதத்துக்கு மேலே தான், ஓகேங்களா? ஸோ இந்த வருஷத்தை வந்து முழுக்க முழுக்க வந்து நீங்கள் உங்களுக்கான வருஷமாக வந்து நீங்கள் மாற்றிக்கோங்க. உங்களோட கனவை வந்து நீங்கள் அடையறதுக்கான ஒரு வருடமாக நீங்கள் மாற்றிக்கோங்க.
அதே மாதிரி நம்மளால் முடியும் முடியாது அப்படிங்கிறதுக்கெல்லாம் இனிமேலாம் இடமே கிடையாது. ஏன்னா நீங்கள் முடியுமா முடியாதாங்கிற அந்த நினைக்கிற அந்த கேப்பில் நிறைய பேர் முடியுன்ட்டு சாதிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க.
கண்டிப்பாக.
அதுக்கு உதாரணமாக நம்ம ஸ்டூடெண்ட்ஸே நிறைய பேர் உதாரணம் காட்டலாம்.
ஆமாம்,
நீங்கள் வீடியோலாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய ஷார்ட்ஸ்லாம் நம்ம வந்து போடுறோம். நேற்று கூட நான் ஒரு ஷார்ட்ஸ் கூட நான் இன்றைக்கி மார்னிங் நான் ஷேர் பண்ணியிருந்தேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்,
நாற்பத்தி ஏழு வயசில் ஒரு அம்மா வந்து பார்த்தோன்னா பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னை விட பத்து வயசு வந்து அவங்க அதிகம். நானே முப்பத்தேழு, என்னை விட பத்து வயசு அவங்க அதிகம். காலேஜ் படிக்கிற பையன் இருக்காங்க, அவங்க பையனும் குரூப் ஃபோரில் படிச்சுட்டு தான் இருக்காங்க. அந்த வீடியோ பதிவு கூட நம்ம KRISHOBA ACADEMY அஃபிஷியலில் நான் ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ நாற்பத்தேழு வயசுலையும் அவங்க வந்து பாஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ அவங்களுக்குள்ள எவ்வளோ வலிகள், அவமானம் இதெல்லாம் தாண்டி தான் அவங்க படிச்சிருப்பாங்க.
கண்டிப்பா.
அப்போ முடியாதுங்கிற ஒரு விஷயம் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குமே தவிர அது பொதுவான ஒரு விஷயம் கிடையாது.
கண்டிப்பா. அதே மாதிரி ஒரு வி ஒரு இலக்கு நீங்க அடையணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து தடங்கள் வந்து தான் தீரும், ஓகேங்களா?
ஆமாம்.
சக்சஸ் வந்து உங்களுக்கு டக்குன்னு கிடைச்சிடாது, ஓகே? நீங்க கண்டிப்பா அதுக்கு உண்டான உழைப்பு போட்டா மட்டும்தான் அந்த சக்சஸ் அப்படின்றது வந்து உங்களுக்கு கிடைக்கும், ஓகே? அந்த க சக்சஸ் நோக்கி வந்து இந்த வருஷத்தை வந்து நீங்க பயணிக்கணும்ட்டு வந்து எங்க டீம் சார்பா வந்து நான் உங்களை ரொம்ப கேட்டுக்கிறேன்.
அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நீங்கள் படிப்பீங்க அப்படின்னு உறுதியாக சொல்லவே மாட்டேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி வருஷத்தை விடவே இந்த வருஷம் உங்களுக்கு டிஃபிகல்ட்டாக இருக்கலாம்.
ம்
ஆனால் அதெல்லாம் தாண்டி நீங்கள் நின்று ஃபேஸ் பண்ணி கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்கிற ஹோப் எனக்கு இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, ரயில்வே ட்ராக் மாதிரி ஞாபகம் வச்சுங்க. ஒரு ட்ராக் உங்கள் பிரச்சனை போயிட்டு இருக்கும், இன்னொரு ட்ராக் உங்கள் படிப்பு போயிட்டு இருக்கணும்.
ம்
ரெண்டு ட்ராக்குமே இருந்தால் மட்டும்தான் உங்கள் ட்ரெயின் ஓடும், உங்களை ஸ்டடீஸ் ஓடும்.
கண்டிப்பா.
ஓகேங்களா? இல்லை ஒரு ட்ராக்கை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு இன்னொன்று விட்டுட்டீங்கன்னா ட்ரெயின் அங்கேயே தான் நிற்கும், நீங்கள் அங்கேயே தான் நிற்பீங்க. ரெண்டுமே பேலன்ஸாக யார் இந்த தடவை எடுத்துகிட்டு போகிறீங்களோ அவங்களால போய் சேரக்கூடிய அந்த ரீச் வந்து கண்டிப்பாக டார்கெட் வந்து ரீச் பண்ணிடலாம். ஸோ எனக்கும் இது எல்லாருக்குமான பொதுவான ஒரு விஷயம் தான். அதாவது எனக்கும் சரி உங்களுக்கும் சரி எல்லாத்துக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிறைய டிஃபிகல்ட்டி வரும்.
ம்
ஏன்னா டிஃபிகல்ட்டி எந்த அளவுக்கு நமக்கு வருதோ அந்த அளவுக்கு வந்து நம்ம கொஞ்சம் முன்னேறி போறோம்னு அர்த்தம்.
கண்டிப்பா. ஏன்னா ஒரு சிலர் வந்து என்ன நினைக்கிறீங்கன்னா, ரொம்ப டஃப்பா இருக்கு. ஒரு ஸ்கெடியூல் படிக்கிறாங்க. அந்த ஸ்கெடியூல் படிச்சு முடிக்கவே வந்து ஃபிஃப்டீன் டேஸ், டுவெண்ட்டி டேஸ் ஆகுது அப்படின்றது ம தாண்டி அப்படியே ஸ்- அஹ் என்ன பண்ணிடுறாங்கன்னா அஹ் சோர்ந்து போயிடுறாங்க. ஐயோ நம்மளால முடியுமா முடியுமா நம்மளால முடியுமா அப்படின்ட்டு. கண்டிப்பா நான் சொல்றேன், இந்த வாட்டி நீங்க கன்சிஸ்டன்சியை மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா நாங்க எப்பவுமே இந்த இந்த கன்சிஸ்டன்சி ஏன் நாங்க சொல்லிட்டு இருக்கோம்னா, இதுதான் வந்து தாரக மந்திரமே. ஓகேங்களா? ஒரு விஷயத்தை நீங்க அடையணும் அப்படின்னா, அதை நீங்க வந்து கண்டிப்பா தொடர்ந்து அந்த விஷயத்தை வந்து நீங்க செஞ்சுக்கிட்டே இருந்தாதான் அந்த விஷயத்தை வந்து அடைய முடியும்.
ஒரு பைப்ல தண்ணி வேகமா கொட்டுது.
சரிங்களா?
ஒரு ஒரு மணி நேரம் ஒரு பெரிய பாறையில தண்ணியை வேகமா வந்து நீங்க வந்து இது பண்றீங்கன்னு வச்சுங்களேன், அந்த பாறை உடைஞ்சிருமா?
ம். ம்.
உடையாது.
முடியாது.
அதே பாறை ஒரு வருஷம் ஒரு ஒரு சொட்டு சொட்டு சொட்டா அப்பப்போ ஒழுகிட்டே இருக்குன்னு வச்சுங்களேன், தொடர்ந்து அதுக்கு வந்து ஒரு ஒரு சொட்டா வந்துட்டே இருக்குன்னா கண்டிப்பா ஒரு வருஷத்துல அந்த பாறையே உடையிற அளவுக்கு வந்து பார்த்தோன்னா அதோடைய தாக்கம் இருக்கும். அப்ப இந்த இடத்துல நீங்க ஒரே மாசத்துல பயங்கரமா படிக்கிறதும் சரி, இல்ல கடைசியில போயிட்டு பயங்கரமா வந்து அந்த தண்ணி வந்து பொத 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 நீங்க திருவிட்டாலும் அந்த பாறை உடையாது. கன்சிஸ்டன்சி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா. நான் அதுதான் சொல்லுவேன், நீங்க எடுத்ததுமே பயங்கரமா படிங்க, ஒரு வாரத்துல இதை முடிங்க அப்படிலாம் நான் சொல்ல கிடையாது. படிங்க, கிடைக்கிற டைம் படிங்க, உங்களுக்கு கிடைக்கிற டைமுக்கு நீங்க உண்மையா இருங்க, வேற எதுவுமே நீங்க பண்ண தேவையில்ல.
கரெக்ட்.
நீங்க கிடைக்கிற டைமுக்கு நீங்க உண்மையா இருந்து பாருங்களேன். ஒரு வருஷம் ஒரே ஒரு தடவை எதை பத்தியும் திங்க் பண்ணாம மத்தவங்களை பத்தி எதுவுமே நீங்க யோசிக்காதீங்க. நான் கிடைக்கிற டைமுக்கு நான் வந்து படிக்கிறேன். இன்னைக்கு எனக்கு வந்து ஒரு மணி நேரம் கிடைச்சு, இந்த ஒரு மணி நேரத்துல நான் ஒரு அஞ்சு சம்மு போட்டு பார்த்தேன். ஒரு பாடத்துல ஒரு ரெண்டு பக்கம் நான் படிச்சேன்.
ம். ம்.
ஏதோ ஒரு டாபிக் நான் வந்து முடிச்சேன் அப்படின்னு, ஏதோ ஒரு டாபிக்னா ஒரு பாடமே சொல்லக்கூடாது, ஒரு டாபிக் நான் முடிச்சேன். எனக்கு ஒரு பத்து நிமிஷம் டைம் கிடைச்சு, அதுல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். ரெண்டு நிமிஷம் டைம் கிடைச்சு, ஒரு ஷார்ட்ஸ் மூலமா ஒரு தகவல் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நீங்க சேகரிக்கக்கூடிய சின்ன சின்ன தகவல், சின்ன சின்ன ஸ்டடிஸ், இது மூலமா கிடைக்கக்கூடிய தகவல், இதெல்லாம் வந்து கண்டிப்பா ஒரு சார் இது போதுமா சார், இதை நம்ம சக்சஸ் பண்ண வச்சிருமானா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்களேன்.
ம்.
ஏன்னா நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க, நம்ம இங்க படிக்கிறதும் தாண்டி நம்ம நிறைய விஷயங்கள் ஸ்கூல்ல, காலேஜ்ல, ரியல் லைஃப்ல எல்லாமே கேட்டு வந்து உட்காந்துருப்போம்.
கண்டிப்பா.
எல்லா கேள்வியுமே நம்ம வந்து படிச்சதுல இருந்து நம்ம அட்டன் பண்றோமா?
கண்டிப்பா இல்ல.
ஏதோ ஒரு இடத்துல எங்கேயோ கேள்விப்பட்டது நம்ம மைண்டுக்கு இது கரெக்ட் இது தப்புன்னு நம்ம யூகிக்கக்கூடிய அந்த சிந்தனை நமக்கு இருக்கு. இது எல்லாமே நம்ம வாழ்வியல் ரீதியா நம்ம ஒரு சில கேள்விகள் நம்ம வந்து அட்டன் பண்ணுவோம். இது எல்லாம் சேர்ந்துதான் ரிசல்ட். ஒரு சில கேள்வி பாருங்க, நம்ம கெஸ் பண்ணுவோம், அது கரெக்டா இருக்கும்.
கண்டிப்பா. கண்டிப்பா. ஏன்னா நம்ம அந்த விஷயத்த பத்தி ஏதோ ஒரு இடத்துல வந்து நம்ம படிச்சிருப்போம். அது அந்த அந்த படிச்சது வந்து உங்களுக்கு ஆப்ஷன் எலிமினேட் பண்றதுக்கு வந்து உங்களுக்கு அதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்.
ஸோ இது எல்லாமே சேர்ந்து தான் ஒரு சக்சஸ்.
சரிங்களா?
அதை ஃபர்ஸ்ட் நீங்க மைண்ட்ல எடுத்துக்கோங்க. ஒரு சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் ஒரு அஞ்சு நிமிஷம் யாராவது சொல்றதை கேட்டு போய் எழுதுவாங்க. பார்த்தீங்கன்னா பயங்கரமாக எழுதியிருப்பாங்க.
கண்டிப்பா. இந்த காலேஜ் டைம்லலாம் வந்து
காலேஜ் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா உள்ள நம்ம போய் அவங்க உட்காந்துருப்போம்.
ம்.
செம செமஸ்டர் வந்து உள்ள போகும்போது ஒரு ஸ்டோரி ஒருத்தர் சொல்லுவான், சுற்றி ஒரு பத்து பேர் உட்காந்துருப்போம். அதை வச்சு உள்ள போய் எழுதிட்டு வந்து அவன் பாஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம எல்லாருக்குமே தனித்துவமான ஒரு சில விஷயங்கள் இருக்கு.
ம்.
ஆனால் நம்ம என்னன்னா இந்த ஸ்டடீஸ் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ தகவல் தெரிஞ்சுக்க போறோம். இப்போ என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, சிலபஸ் நான் முடிச்சேன் அப்படிங்கிறத தாண்டி சிலபஸ்ல இருக்கிற கண்டென்ட்டுக்கு நான் ஓரளவு வந்து படிச்சிருக்கேன், அதுதான் முக்கியம்.
ம். அதுதான் முக்கியம்.
நான் எவ்வளோக்கு எவ்வளோ தகவல் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஒரு விஷயம் நான் எவ்வளோ தெரி தூரம் தெரிஞ்சுக்கிட்டேன், எவ்வளோ தகவல் நான் என் காதுல விழுந்திருக்கு, எதை வச்சு நான் எழுத போறேன் அப்படிங்கிறது மட்டும் பாருங்க.
ம்.
நான் முடிச்சேங்கிறதுக்கான இங்க வந்து பார்த்தோன்னா ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீ வந்து சிலபஸை முடிச்சிட்டேன்னு கேட்டா யாருமே முடிச்சிட்டேன்னு சொல்லவே முடியாது.
ம்.
ஏன்னா சிலபஸ் அப்படி இருக்கு.
ஆமா. ஏன்னா பேட்டர்ன மாத்திட்டாங்க.
அவ்வளவுதான்
அதனால நமக்கு வந்து வேற ஆப்ஷன் இல்ல. நம்ம வந்து அ கடல் மாரி நம்ம படிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியது தான். இன்ஃபர்மேஷன வந்து நம்ம என்ன பண்ணிக்கணும், கேதர் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
அவ்வளவுதான். எவ்வளோக்கு எவ்வளோ தெரிஞ்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு ஒரு நாலேஜ் இருக்கும்.
ஓகேங்களா?
அதை வச்சு நம்ம அங்கே போய் எழுதிட்டு வர போறோம். ஸோ இதை மட்டும் மைண்டில் வச்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நான் சிலபஸை முடிச்சுங்கிறத தாண்டி சிலபஸ்ல இருக்கிற கண்டென்ட்டுக்கு நீங்க எவ்வளோ தூரம் தகவல் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறத ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இப்போ சிலபஸை முடிச்சுட்டுனா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ கிலாபத் இயக்கம்னு ஒன்று இருக்கு. அது எவ்வளோ தூரம் நீங்க படிச்சிருக்கீங்க, அதை பத்தி எவ்வளோ தெரிஞ்சிருக்கீங்கிறது தான் பொறுத்து. ஒரு சிலர் ரெண்டு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருப்பாங்க, ஒரு சிலர் பத்து இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருப்பாங்க. ஸோ நீங்க அதை பத்தி என்ன தெரிஞ்சுக்கிறீங்க அப்படிங்கிறத வச்சு தான். அப்போ சிலபஸ்ல இருக்கிற கண்டென்ட்டுக்கு ஓரளவு நம்ம இன்ஃபர்மேஷன் எல்லாமே கேதர் பண்ணி வச்சிருக்கோமா, எல்லாருக்குமான யூனிக்கான தகவல், எல்லாருக்கும் தெரிஞ்ச தகவல் நமக்கும் தெரிஞ்சிருக்கணும், எல்லாருக்கும் தெரியாத ஒரு சில தகவல் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும்.
ம். அதுதான் மி அ இம்பார்ட்டன்ட் இங்க. அது மட்டும் இல்லாம அ படிக்க நீங்க படிக்கிறீங்க, ஒரு ஸ்கெடியூல் ஒன் முடிக்கிறீங்க, டூ முடிக்கிறீங்க, த்ரீ படிக்கிறது எல்லாருமே படிச்சிடலாம். ஓகேங்களா? ஆனா கண்டிப்பா வந்து உங்கள நீங்க அனலைஸ் பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பா நீங்க டெஸ்ட் அப்படின்றது வந்து கண்டிப்பா முக்கியம். ஓகேங்களா? நீங்க எந்த அகாடமி வேணாலும் நீங்க போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆனா ஒரு இது நீங்க ஃபாலோ பண்ணி படிக்கிறீங்கன்னா, அதுக்கு உண்டான டெஸ்ட் நீங்க போட்டு பார்த்துருங்க. எப்ப நீங்க வந்து நீங்க படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா, ஸ்கெடியூல் ஒன் முடிச்சுட்டேன், ஸ்கெடியூல் டூ, த்ரீ முடிச்சுட்டேன்னா, எப்ப நீங்க வந்து செல்ஃப் அனலைஸ் பண்ணி எது உங்களோட மிஸ்டேக், எதுல நீங்க வீக்கா இருக்கீங்க அப்படின்றது வந்து நீங்க செல்ஃப் அனலைஸ் பண்ணி அதுல நீங்க அந்த ரிப்போர்ட் நீங்க எடுத்தா மட்டும் தான் நீங்க நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் படிக்கும்போது இதுல கான்சென்ட்ரேட் பண்ணி நம்ம படிக்கணும். ஐஎன்எம்ல இயர்ஸ்ல நான் கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கணும். இது எல்லாமே எப்போ உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, டெஸ்ட் போட்டு பார்த்தா மட்டும் தான் உங்களுக்கு வந்து தெரியும்.
உங்களுக்கு இன்கேஸ் வந்து இனிஷியலாக வந்து உங்களுக்கு டெஸ்ட் போட்டு பார்க்கறதுக்கு சிரமமாக இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிட்டீங்க, இப்போ நான் வந்து அந்த ஸ்கெடியூலுக்கு தகுந்த மாதிரி என்னால் வந்து பார்த்தோன்னா ஸ்பீடாக போக முடியல அப்படின்னு ஒரு தாட் ப்ராசஸ் இருந்துச்சு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் என்னன்னா அந்த டெஸ்ட் எவ்வளோ தூரம் வேகமாக போகுதுங்கிறதுல நம்ம பார்க்கவே கூடாது.
ம்.
அந்த டெஸ்ட்டுக்கான டைம் நான் வந்து எடுத்துக்கிட்டேன், நான் முடித்தேன், நான் எப்போ முடிக்கணும் அந்த டெஸ்ட் எழுதுறேன்.
ம். ம்.
இல்லையா மொதல் ஒரு ஆறு மாதம் வந்து பார்த்தோன்னா நீங்கள் படிக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டாலுமே கூட மீதி இருக்கக்கூடிய ஆறு மாதம் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ வந்து மே மாதம் வரைக்கும் நீங்கள் படிச்சிட்டீங்க, சிலபஸ் ஓரளவு முடிச்சு வச்சிட்டீங்கன்னு வச்சுங்களேன், கண்டென்ட் எல்லாம் முடிச்சிட்டீங்க.
முக்கியமான அந்த ஸ்கெடியூல் பாடம்லாம் முடிச்சிட்டீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், டெஸ்ட் போட்டு பார்க்கணும். நான் தான் சொல்றேன்ல, கடைசி ஒரு ஐந்து மாதம் நீங்க டெஸ்ட்டுங்கிறது கம்பல்சரியா இருக்கணும். மொதல் ஒரு அஞ்சு மாசம் நீங்க படிக்கிறது கூட எடுத்துங்க. ஈவன் வந்து பார்த்தோன்னா ஃப்ரெஷராக இருக்கிறவங்களாம் ஒரு சில கண்டென்ட் படிக்கிறதுக்கு டைம் எடுத்துக்கும்.
<coughs>
ஓகேங்களா? கண்டிப்பா டைம் எடுக்க தான் செய்யும். அது ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறவங்க, வேலைக்கு போயிட்டு இருந்து வரவங்களாம் கண்டிப்பா ஒரு ஸ்கெடியூலே எவ்வளோ நேரம் எடுக்கும். ஆனா அது எல்லா டைமும் அதே மாதிரி இருக்குமானா இருக்காது.
கண்டிப்பா.
நான் தான் சொல்றேன்ல, பாதி தூரம் கடந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கான டைம் வந்து குறைய ஆரம்பிக்கும்.
ம்.
ஏன்னா உங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட், நான் இவ்வளவு முடிச்சிருக்கேன், இவ்வளவு படிச்சிருக்கேன், அந்த ஒரு ஒவ்வொரு இதுவுமே நீங்க தாண்ட தாண்ட வந்து உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். கடைசி ஜூனுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க மேக்சிமம் ஃப்ரீ டெஸ்ட் நிறைய கொடுப்பாங்க. ஓகேங்களா?
ம்.
நம்ம இதுலையும் கொடுப்போம், நிறைய டெலகிராம்ல ஃப்ரீ டெஸ்ட் வரும், கொஸ்டின் பேப்பர் இருக்கும், உங்களுக்கு இல்லாத விஷயமே இருக்காது. ஆனா அதுக்கான போர்ஷன் முடிச்சாதான் அந்த டெஸ்ட் நீங்க எழுத முடியும்.
கண்டிப்பா.
டெஸ்ட் எழுதுறதுன்னா சும்மா போய் உட்காந்து எழுதக்கூடாது, அதை படிச்சு முடிச்சாதான் போய் டெஸ்ட் எழுதணும்.
அதுக்கு ஆ அதுக்கு உண்டான ஒரு ப்ராப்பரான ஒரு டைமை நீங்க அலோகேட் பண்ணி நீங்க அதுக்குன்ட்டு நீங்க போய் உட்கார்ந்து நீங்க எழுதணும். ஓகேங்களா?
ஏன் வந்து டெலகிராம்ல நிறைய டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர், எல்லா அகாடமி டெஸ்ட் கொஸ்டின் பேப்பரும் பார்த்தீங்கன்னா டெலகிராம்ல ஷேர் ஆகிட்டு தான் இருக்கும். ஏன் வந்து நம்ம எதாலும் எதாலும் எதுவுமே நம்ம ஏன் யூஸ் பண்ணிக்க முடியல அப்படின்னா, அதுக்குண்டான போர்ஷன் படிச்சு முடிச்சாதான் அந்த டெஸ்ட் எழுதவே தோணும். சும்மா போயிட்டு ஏபிசிடின்னு போட்டு வைக்க முடியுமா?
முடியாது.
அப்போ ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் சிலபஸை நீங்கள் முக்கியமான கண்டென்ட்ல ஓரளவு முடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு கொஸ்டின் பேப்பர் வருதா, ஓகே அதோட சிலபஸ் என்ன, இதானே, இதை நான் படிக்கிறேன், இந்த டெஸ்ட் எழுதுறேன். ஏகப்பட்ட ஃப்ரீ டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர்லாம் டெலகிராம்ல எக்கச்சக்கமா இருக்கு. இந்த வருஷம் இல்லை, போன வருஷத்து G K, previous even previous question paper கூட நீங்கள் ரெஃபர் பண்ணா கூட ஓரளவு கண்டென்ட்டை படிச்சு முடிச்சுட்டு ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் ரெஃபர் பண்ணீங்கன்னா ரொம்ப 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 ஈஸியாக இருக்கும்.
கண்டிப்பா.
ஸோ இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களை நீங்கள் சேஞ்ச் பண்ணீங்க. உங்களை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்காத வரைக்கும் ரிசல்ட்ல சேஞ்ச் இருக்காது.
சேஞ்சஸ் இருக்காது. அது மாதிரி ரிப்பீட்டட் ரிவிஷன் இதுவும் நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறது தான். ஓகேங்களா? ஏன்னா அதுக்கெல்லாம் இந்த வருஷம் உங்களுக்கு சாலிடா டைம் இருக்கு. நல்லா படிச்சிருவாங்க, ஆனா ரிவிஷன் பண்ணாம போயிடுவாங்க. அது ஒரு பெரிய மைனஸா வந்து அவங்க கொஸ்டின் பேப்பர்ல வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க.
ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஸ்கூல் புக்கில் இருந்து க தகவல் கேட்டுக்கும் போது எல்லாமே ஸ்கூல் புக் ஸ்கூல் புக்குன்னு போயிட்டு இருந்தோம். ஓகேங்களா? ஏன்னா ஸ்கூல் புக்கை நல்லா தரவாக படிக்க வச்சா பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருந்துச்சு. இப்போ அப்படி கிடையாது. ஸ்கூல் புக்கில் இருக்கிற தகவல் மட்டுமே நமக்கு வந்து கிளியர் பண்ணுறதுக்கு போதுமானா கிடையாது. அது ஒரு பேஸ், அவ்வளோதான். அந்த பேஸை தாண்டி அந்த சொல்லுவாங்கல்ல, அது ஒரு ஸ்க்ரீனிங் லெவல் மாதிரி, ஆ ஒரு எலிஜிபிள் மாதிரி.
இப்ப ஆயிடுச்சு, அவ்வளவுதான்.
இனி ஸ்கூல் புக்கு படிக்கிறியா, ஓகே, அப்போ அதுக்கப்புறம் தான் செகண்ட் ஸ்டேஜுக்கே போவீங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா தகவல் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்க போறீங்க, என்ன ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க, என்ன ரிவிஷன் பண்ணுவீங்க, அது செகண்ட் ஸ்டேஜ். தேர்ட் ஸ்டேஜ் வந்து பார்த்தோன்னா எக்ஸாம் ஹால்.
கரெக்ட்,
இந்த எக்ஸாம் நீ எவ்வளோதான் நீங்கள் சிலபஸை கரெக்டாக முடிச்சிருந்தாலும், படித்த தகவலே நீ கேள்வியாக வந்திருந்தாலுமே கூட அந்த எக்ஸாம் ஹாலில் பதட்டம் இல்லாமல் யார் எழுதுறாங்களோ அவங்க தான் வின் பண்ணுவாங்க. ஸோ இந்த மூணு ஸ்டேஜையும் கடக்கிறவங்க தான் கடைசியாக சக்ஸஸ் பண்ண முடியும். அப்போ அந்த இனிஷியல் ஸ்டேஜ் நம்ம என்ன பண்ணோம், எவ்வளோக்கு எவ்வளோ தகவல் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் ஒரு பார்க்குறீங்க, ஒரு நோட்ஸ், ஒரு ஷார்ட்ஸ் பார்க்குறீங்களா, ஒரு நோட்டில் எழுதி வைங்க.
அதான் முக்கியம்.
நீங்கள் என்னன்னா இது நமக்கு சம்மந்தம் இல்லாத நம்ம அது வரும்போது படிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு தகவல் தெரிஞ்சு நான் டக்கு நோட் பண்ணுவீங்க. இதெல்லாம் தான் இந்த சின்ன சின்ன தகவல் தான் நமக்கு ஒவ்வொரு மார்க் அங்கே வந்து எடுத்து கொடுக்கும். எங்கேயோ கேள்விப்பட்டமே சார் அன்னைக்கு சொன்னார்ல, அது பாரு, அது ஒரு ஷார்ட்ஸாக வந்து ஒரு இதில் நான் கொடுக்குறேன், ஒரு ஷார்ட்ஸாக நான் கொடுக்குறேன்னு வச்சுங்களேன், ஏதோ ஒரு சின்ன தகவல் ஒரு ஸ்டேட்மெண்ட்ல வந்திருக்கும், அதுல ஒரு பொறுத்துக்களை ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒரு இதுல வந்திருக்கும்.
ம். கண்டிப்பா. அது உங்களுக்கு வந்து ஈஸியா ஆப்ஷனை எலிமினேட் பண்றதுக்கோ இல்ல அந்த ஆன்சரை வந்து சூஸ் பண்றதுக்கோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
ஜஸ்ட் லைக் தட்ன்னு நீங்க வந்து காதுல கேட்டு போகக்கூடாது.
ஓகேங்களா?
நோட் எடுத்து அதை நோட் பண்ணிக்கணும். ஏன்னா அதெல்லாம் பின்னாடி நீங்க ரிவிஷன் பண்ண வேண்டியது இருக்கும். சின்ன சின்னதாக எடுத்து நீங்க அதை நோட் பண்ணும்போது, ரிவிஷன் பண்ணும்போது இதெல்லாம் தான் நமக்கு வந்து ஒவ்வொரு கொஸ்டினுமே ஜிகேவா இருக்கட்டும், தமிழா இருக்கும், நமக்கு சாதகமா வந்து அந்த ஆன்சரை கொண்டு வர வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா?
இந்த வருஷம் வந்து நீங்க வந்து ஒரு புது விதமான ஒரு டெக்னிக்கலா நம்மளோட அகாடமியில வந்து நீங்க பார்ப்பீங்க. ஏன்னா லாஸ்ட் இயரே வந்து நாங்க அவ்வளோ எஃபெக்ட் போட்டோம் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்காக. அதுக்கான பலன் வந்து கண்டிப்பா நாங்க அடைஞ்சிருக்கோம். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த வருஷமும் வந்து அதுக்கு உண்டான டபுள் ட்ரிபிள் நாங்க போடுறதுக்கு ரெடி. ஓகேங்களா? எங்க டீம் போடுறதுக்கு ரெடி. அது அதை நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான் நாங்க சொல்ல முடியும்.
அவ்வளோதான். கண்டிப்பா அதுதான் சொல்றேன். நான் என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம KRISHOBA ACADEMY-ஐ முழுசா நம்பி ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, மொதல் அஞ்சு மாசம் உங்க கையில எப்படியாவது மொதல் அஞ்சு மாசம் கடந்து வாங்க. மொதல் அஞ்சு மாசம் நீங்க என்ன படிக்கிறீங்களோ படிங்க, ஆனா கிடைக்கிற டைமுக்கு உண்மையா இருந்து படிங்க. அதான் எனக்கு தேவை. டைமே கிடைக்காம நீங்க தூக்கம் கெட்டு சாப்பிடாம அப்படி யாரும் பண்ணாதீங்க. நல்ல ஸ்லீப், நல்ல சாப்பாடு, ஓகேங்களா? அந்த நேரத்துக்கு சாப்பிட்டு உடம்பு ஆரோக்கியமா வச்சுக்கிட்டு நீங்க ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் இருந்தா கூட பரவாயில்ல, மொதல் அஞ்சு மாசம் எவ்வளோக்கு எவ்வளோ படிக்கணுமோ படிச்சுட்டு வந்துருங்க. அடுத்து இருக்கக்கூடிய அஞ்சு டு ஆறு மாசம் கண்டிப்பா ம்
சாமிக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி கிறிஷோபாக்குன்னு விட்டுருங்க.
விட்டுருங்க. அதுல எவ்வளோக்கு எவ்வளோ படிக்கணுமோ படிச்சுட்டு வாங்க.
ஓகேங்களா?
பட் அடுத்த ஆறு மாசம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா எல்லாமே ஓவராலா டக்கு டக்குன்னு நம்ம ஒரு ரிவிஷன் மாதிரி கொடுப்போம். அந்த ரிவிஷன் வந்து நிறைய பேருக்கு ரிவிஷனாகவும் இருக்கும், நிறைய பேருக்கு புதுசா கேட்டு ஆன் ஸ்பாட்லேயே வந்து அடிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே மொதல் ஒரு அஞ்சு மாசம் அது ஸ்டார்டிங்லேயே நம்ம வந்து பண்ண முடியாது, அந்த எண்டில் தான் நம்ம வந்து பண்ண முடியும்.
இப்ப கூட சொல் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க, மேம் லைவ் டெஸ்ட் வைங்க. இதெல்லாம் நாங்க இப்ப கொடுக்க முடியாது. லைவ் டெஸ்ட் அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து எப்ப இருக்கும் எப்ப இருக்கும் அப்படின்னா ஜூன் மாசத்துல இருந்து
ஜூன் மாசத்துல இருந்து லைவ் டெஸ்ட் இருக்கும். அப்ப அந்த ஒரு லைவ் டெஸ்ட் எப்படி தெரியுங்களா, அந்த பாடத்தையே கவர் பண்ற மாதிரி கொடுப்பாங்க. போன தடவை அப்படிதான் கொடுத்தோம், ஏகப்பட்ட பேர் அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணியிருந்தாங்க. வெறும் இருபத்தஞ்சு கேள்வி தான், அந்த பாடமே கம்ப்ளீட்டா முடிச்சிருப்போம். அந்த இருபத்தஞ்சு live test question live test வந்து பார்த்தோன்னா மூணு மணி நேரம் எடுப்பாங்க நம்ம டீம், ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம்.
question
அந்த பாடத்தை கம்ப்ளீட்டா நீங்க காதுல கேட்டு போனாலே போதும், முடிச்ச மாதிரி இருக்கும். ஆனா இது எல்லாமே இப்ப நம்ம பண்ண முடியாது இல்ல, நம்ம கடைசியில அது பண்ணும்போது நீங்க எது எதெல்லாம் படிக்கல அது எல்லாத்தையுமே அந்த இடத்துல ஓவரால் நீங்க ரீகால் பண்ணிக்கலாம். அதற்கு மொதல் அஞ்சு மாசம் நீங்க டச்சில் இருக்கணும், நீங்க படிச்சுட்டு இருக்கணும். அப்பதான் அடுத்த ஆறு மாசம் நாங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப ஈஸியா வந்து சேரும்.
கண்டிப்பா
ஏன்னா டச்ல இல்லாம திடீர்னு அங்க வந்து நீங்க ஃபோக்கஸ் பண்றதுங்கிறதெல்லாம் ஆகாத காரியம். ஸோ அதுக்காக தான் சொல்றேன்,
தொடர்ந்து வாங்க. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து சூப்பரா வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணலாம்.
பண்ணலாம், நல்ல ரிசல்ட் எடுக்கலாம்.
ஓகேங்களா?
நான் சொல்லல, நல்ல ரிசல்ட் கண்டிப்பா நீங்க எடுக்கலாம். நம்பி நீங்க வாங்க, உங்களோட பெஸ்ட் கொடுங்க, கிடைக்கிற டைமுக்கு உண்மையா இருங்க. உழைப்புக்கேற்ற ஊதியம் எல்லாருக்குமே வந்து சேரும், அதுல மாற்றமே கிடையாது. அதுக்கு சான்று நிறைய பேரோட சக்சஸ் நீங்க பார்த்துருப்பீங்க. அடுத்த வருடம் நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதுல ஒரு ஆளா இருப்பீங்க. வீடியோ பதிவு பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே சொல்றேன், யாருக்கும் யாருக்கும் இங்க சளைச்சவங்க கிடையாது. உங்க திறமை உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா வெளியில கம்பேர் பண்ணும்போது தான் நீங்க உங்களை வந்து தாழ்வா நினைச்சுக்கிறீங்க. ஆனா வெளியில இருக்கிறவங்களுடைய திறமை என்னங்கிறது எக்ஸாமால தான் தெரியும்.
நீங்க எக்ஸாம் ஹாலில் போய் பார்த்தீங்கன்னா அவனுக்கு அவன் தப்பு பண்ற கேள்விக்கு நீ கரெக்டாக ஆன்சர் போட்டிருப்ப.
கரெக்ட்.
அப்ப எப்படி அந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் நீ தானே டாப்பா இருக்கிறீங்க. அப்ப நாமளே நம்மளை தாழ்வா நினைச்சுக்க தேவையே கிடையாது. நமக்கு என்ன தெரியும், நமக்கு என்ன வரும், நமக்கு என்ன இம்ப்ரூவ் பண்ணிக்க போறோம், நம்ம என்ன கத்துக்க போறோம், நம்ம என்ன சாதிக்க போறோம், இதை மட்டும் மைண்ட்ல வைங்க. கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்களும் ஒரு வேலையில இருப்பீங்க. ஓகேங்களா? ஓகே, வேற ஒன்றும் கிடையாது. ஒரு வருஷம் இருக்கு. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து ரொம்ப பெருசா தெரியலாம். ஆனா ஒன் இயர்ல இருக்கும்போது இதை சாதி இதை பண்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப சுலபம். அழகா பண்ணலாம், நிதானமா பண்ணலாம், பொறுமையா பண்ணலாம். கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சக்சஸ் பண்ணலாம். ஓகேங்களா?
மோட்டிவேஷனுக்கு உங்களுக்கு குறையே இருக்காது. நாம் எப்பப்பெல்லாம் நீங்கள் வந்து டவுன் ஃபேஸ் போயிட்டே இருக்கீங்களோ அப்போ உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் வந்துட்டே தான் இருக்கும் நம்ம டீம் கிட்ட இருந்து. ஸோ கூடவே வாங்க, அவ்வளோதான் நாங்கள் சொல்லுவோம்.
அவ்வளோதாங்க.
சரிங்களா?
கண்டிப்பா சக்சஸ் பண்ணலாம். உங்க நம்பிக்கை தான் எங்க நம்பிக்கை. ஓகேங்களா? வேற ஒன்றும் கிடையாது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். Once more new year ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்டிப்பாக எல்லாரும் ஒரு அரசு அதிகாரியாக உருவாக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
Happy new year.
உங்களுக்கு பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூற்றாண்டு பாரி பண்பாட்டுடன் வாழ என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.
Thank you.